ஏய், you shut up, country brute. கேட்டது ஏறிட்டு பாட்டுனா?
அடே மட்டை, நீ யாவுரே, ஏய்? அடே மசுரே, நீ யாவுரே ரே? அடே காட்டே, நீ யாவுரே ரே? அடே பெரிய சுள்ள, நீ யாவுரே ரே?
டேய், போல பணத்தை நான் ஆயாம வந்து உங்களுக்கு கட்டி கெடுக்க போறேன்.
அட பெரிய மசுரே, நீ என்ன ஒரு சப்பு?
ஏய், நீ யாரை பார்த்து மதுரை சொல்ற? மரியாதை கெட்டு போடும். You respect, other respect, country brute.
அடே மட்டை, நீ யாவுரே, ஏ சப்பு?
தப்பத்துக்கு இவ்வளவு தூரம் வண்டி எடுத்துட்டு வந்துக்கிறேன் நானா? ஏய், யார் புடி மாட்டியா? அறுபடியா? ஏய். ஏய், எம்ஜிஆர் செத்துன்னு நினைச்சு உயிரோட தான் இருக்கிறாரு. அடா, யாரா அவன்? டேய், போடா.
போஸ்.
என்னத்துக்கா?
போஸ்.
போஸ் கொடுக்க வந்துக்கிறீங்க நீங்க. இந்த பொம்பளை வந்தது வராது தப்பு வந்து நீ வந்து போடா, போஸ் கொடுக்குற.
என்ன சொல்லிச்சு?
தப்புன்றா.
டேய், நீ தான் நல்லா சப்பு, போய் சப்பு தன்றா. என்ன கூப்பிட்டுங்கடா?
நேத்து 10 ரூபாய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து தப்பிட்டா, அதை போய் சொல்லி காட்டு பாத்தியா?
உச்ச ஐஸ் சப்பிங்க இருந்தியே.
ஏன் காட்டுறா, போடா.
நல்லா நீ தான் சப்புடா.
டேய், அது தப்புன்னு சொல்ல, அது கிடையாதுடா.
அடே மட்டை, நீ எவரு, ஏய், நீ தப்பு.
ஐயோ! முதல்ல நான் வந்து என்ன தப்பு சொல்லிச்சு. இப்ப நீ வந்த உன்னையும் தப்பு சொல்லுடா.
அட பைத்தியக்காரா, அது சப்பு இல்லடா, செப்பு.
செப்புடா.
செப்பு என்றால் சொல்லுப்பான்னு அர்த்தம். நம்ம தெலுங்கு பேசுறாங்க.
ஓ, தெலுங்கு.
எஸ்.
ஓகே.
ஏய், ஏய், ஏ ஊரு, ஏ செப்பு?
என்னடா?
நீ என்ன ஊரு? சொல்லுப்பா, சொல்லுப்பா.
ஓ, நானா? கலவை கூட்டோர் மாநகர சிட்டி.
கலவை கூட்டோர் எங்க உண்டு?
நாடா, எங்கடா போடாந்த?
கலவை கூட்டோர் சொன்னேன், எங்க போய்? Route map.
Route.
S.
ஏய், ஏய். ஜப்பான்ல இருந்து வாங்கிட்டு வந்துக்கிறேன். ஜப்பான். தெரியும் இதனுடைய மகிமை. நீங்களா கண்ணாடி போட்டு இந்த லைட்டா தான் தெரியும். இது எல்லாரும் பளிச்சுன்னு தெரியும் இந்த கண்ணாடி. ரூட்டு மேப் சொல்லிட்டா? இப்படியே நேரா போறோம்.
நேரா போறோம்.
அப்படியே ரைட்டு திரும்புறோம்.
அது லெஃப்ட், லெஃப்ட்டா அது.
லெஃப்டா? லெஃப்ட் திரும்பி.
லெஃப்ட் திரும்பி.
அப்படியே மெயின் ரோடு பிடிக்கிறோம்.
ரைட் எடுத்து மெயின் ரோடு பிடிக்கிறோம்.
அப்படியே ஒரே நேரா போய்.
நேரா இப்படியே போகணுமா?
ஆடா.
இப்படியே போனா?
போய். வாங்க பிரிட்ஜி.
போற பிரிட்ஜி இங்கே இருக்குது.
இருக்குதுடா மேல.
எனக்கு தெரியாதயா?
பாருங்க பிரிட்ஜி.
ஆ.
அது உள்ள நோஞ்சி.
ஓ, பிரிட்ஜி உள்ள.
அப்படியே வெளிய வந்து.
பிரிட்ஜி இப்படி நோய்ஞ்சு இப்படி வெளிய வந்து.
வெளிய வந்துனா அப்படியே ராந்தம் வந்துரும்.
ஆ. இப்போ இங்க ராந்தம்.
ஆமா.
ஆ, ராந்தம் இங்க இருக்குது.
ராந்தத்துல இருந்து அப்படியே முள்ளுவாடி.
ஆ. ஆ.
கலவு.
ஆமா, காலை விட்டா இங்க இருக்குதா?
ஏய், ஏய், நான் ஏன் உனக்கு தெரிஞ்சுனா, ஏய்? என்ன பேர் எனக்கு தெரிஞ்சுனா, ஏய்? எந்த ஊருன்னு எனக்கு தெரிஞ்சுனா, ஏய்? நான் எங்க வந்தா எனக்கு தெரிஞ்சுனா, ஏய்?
மரேட்டா.
என்னப்பா?
நமக்கு ஒண்ணுக்கு வந்துச்சு பாருடா.
ஒண்ணுக்கா?
நான் எங்க போறது தெரியலையே, எப்படி போறது தெரியலையே, எந்த காமிக்கோ போய் வந்துருது. என்ன பண்ற?
என்ன பண்ற?
இட்டு போயா.
ஆ.
அப்படி ரைட் எத்தனை வச்சுட்டா, இடம் கொஞ்சம் காலியா தான், நீ போயிட்டு வந்துருப்போம்.
நீயே போயிட்டு வந்துடாம்பா.
நீ போடா.
நீ போவா.
அட என் பட்டே, நான் அதை பத்தியா பேசிட்டு இருக்கேன்? நான் என்ன ஊரு, என் பேரு, என் தொழிலு, நான் எங்க இருந்து வரேன்னு விலாவரியா உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
பாடுறா, தமிழ் சூப்பரா பேசுது.
பேசினா கீதாடா.
ஐயா.
பேசுறார்கள்.
பேசுறேன், பேசுறேன், பேசுறேன்.
எங்க இருந்து வர? Where are you coming from? Tell.
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கா, பார்த்து பார்த்துக்கலாம்.
No, no.
No, no, yeah.
ஆ, இன்னைக்கு ஏன் அதிகமாகுதா?
ஆ, ஆள் இல்லையோ.
ஆனா ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏன் சொல்ல?
ஏன்?
இவ்வளவு நாள் தப்பு தப்பா பேசினாலும் இன்னைக்கு ஏதோ ஓரளவுக்கு அது மொத்தமா முழுமையா இங்கிலீஷ் பேசுறேன்.
ஆ. ஆ, கரெக்டா வந்துக்குது. ஆமா.
MBBS படிக்கிறேன் நான். போ. ஓ, யார் எங்கிருந்து வந்து?
சொல்றேன் கேளு, ஏய்.